Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி கால் கப் pottukadalai, அரை கப் வந்து கோதுமை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாகுப்பதம் எதுவும் பார்க்க வேண்டாம், அதிக அளவு நெய்யும் சேர்க்க வேண்டாம். ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும்போது டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் ஸ்கூல்லேருந்து விட்டு வரும்போது செஞ்சு கொடுக்கக்கூடிய ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் கால் கப் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கலாம். கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு வந்து கோதுமை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஏற்கனவே pottukadalai வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல மிக்சி ஜாரில், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி வறுக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும். கோதுமாவோட பச்சை வாசனைலாம் மாறி அந்த ஏலக்காவோடு சேர்ந்து நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா வந்து அந்த நெய்யிலேயே மாவை வந்து வறுத்து எடுக்கணும். ஒரு மூணு நிமிஷம் வரை நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்தால் போதும். சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் கூட அந்த கரண்டியை வச்சு நம்ம அந்த மாதிரி உடச்சி விட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு வந்துட்டு இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வெல்லத்துக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். இந்த மாதிரி வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வேற ஒரு பேனில் porikadalai gothumai வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அங்கே வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம அந்த சூட்டோடைய அந்த வெள்ளைப்பாகு வெள்ளை தண்ணி வந்து சூட்டோடய நம்ம ஃபில்டர் பண்ணி இந்த மாவோட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா தொடர்ந்து நம்ம கலந்து எடுக்கணும். நமக்கு கட்டிகள் ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதிரி ஸ்பேச்சுலவா இல்லைனா ஸ்பூனை வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து கலந்து எடுக்கும்போது நல்லா ஸ்மூத்தாகவே வந்துடும். இது வந்து நமக்கு பேன்லேருந்து விட்டு வரணும் இந்த ஸ்வீட்டு, அது வரையும் நம்ம கலந்து எடுக்கலாம். சிம்மில் வச்சே கலந்து எடுத்துக்கோங்க. அதிகமான நேரம்லாம் ஆகாது, ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வந்து ரெடியாகி வந்துடும். இந்த மாதிரி நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வர இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இங்கே சேர்க்கலை. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இங்கே வந்து ஒரு ட்ரே எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே வந்து பட்டர் பேப்பர் போட்டு ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். பட்டர் பேப்பர் போடணும்னு அவசியம் எதுவும் இல்லை. இப்போ இதில் நம்ம அந்த ஸ்வீட்டை வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி ஈவனாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நமக்கு வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும்போது இல்லை ஸ்கூல்லேருந்து வரும்போது பசங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கலாம்னு தோணும்போது வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை வந்து என்ன மாதிரி ஷேப்பில் உங்களுக்கு பீஸ் போடணும் அந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஆறுனா போதும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நான் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா சூப்பராக அழகான டெக்ஸ்டரில் வந்திருக்கு.
சின்ன பசங்கள்லேருந்து பல்லு இல்லாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே வச்சு ஒரு நாலு நாள் வரை வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் வரை இருக்கும். இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்வீட் ரெசிபி, ஹெல்த்தி ஸ்வீட்லாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு வந்து பிச்சு காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக நீங்கள் இதுவரை இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.